உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நேற்று புதிய தலைமுறை ஊடகம், அதாவது செய்தி ஊடகம் சார்பாக வட்டமேசை விவாத நிகழ்ச்சி நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் யாருக்கு சாதகமாக அமைய போகுது அப்படிங்கிறத நோக்கி இந்த வட்டமேசை விவாதம் இன்றைக்கு மட்டும் தான் நடைபெறுதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இது எப்பெல்லாம் தேர்தல் நெருங்குதோ அந்த தேர்தலுக்கு முன்னாடி இவங்க நடைபெற்றுட்டு தான் இருப்பாங்க. இதே மாதிரி போன வருடமும் நடைபெற்றது. அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி நடைபெற்ற அந்த வட்டமேசை விவாதத்தில் காளியம்மாள் அக்கா அப்பையும் ஒரு சம்பவம் செஞ்சாங்க. அப்போ நிறைய சம்பவம் செஞ்சாங்க. அந்த கொலுசு எடுத்துட்டு வந்ததாக இருக்கட்டும், அதாவது அந்த ஈரோடு இடைத்தேர்தலை பற்றி ஒரு மிகப்பெரிய சம்பவம் செஞ்சு விட்டாங்க. அதே மாதிரி இன்றைக்குமே இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் யாருக்கு சாதகமாக அமைய போகுது அப்படிங்கிறத ஒட்டி ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் அதாவது திமுக, அதிமுக, பாஜக, விசிக இந்த மாதிரி பல கட்சிகள் கலந்து கொண்டாங்க. நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், இல்லை நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு பல பேர் பேசிக்கிட்டாங்க. விசிகா சேர்ந்தவங்க ஒரு ஆண், திமுக சேர்ந்தவங்களும் ஒரு ஆண், பாஜகலையும் ஒரு ஆண், அதிமுகலையும் ஒரு ஆண். ஆனால் ஒரே ஒரு கட்சியில் மட்டும் ஒரு பெண் புலியை நிறுத்தியிருந்தாங்க. அந்த வட்டமேசை விவாதத்தில் கலந்து கொள்றதுக்காக அக்கா காளியம்மாள் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. ஒரு பெண் நான்கு ஆண்களுக்கு சமமான கூட வேணாம், அவங்கள விட ஒரு படி மேலே ஏறி நான் தான் அறிவாளி அப்படிங்கிறத காமிச்சிட்டாங்க. அதாவது அங்கே இருக்கவங்க எல்லாமே அறிவாளியாக கூட இருக்கலாம், ஆனால் அப்படி அறிவாளியாக இருந்துட்டுமே மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய கட்சியில் இருக்கிறாங்க. அதுதான் இங்கே ஒரு கேவலமான விஷயம். சரி, அதை விடுங்க. நான் அக்கா காளியம்மாள் அக்காவை பார்த்து ஒரு ஒரு கேள்வி கேட்கணும். நீங்கள் இப்படிலாம் இந்த மாதிரி சவுக்கடி அடித்தா அந்த செய்தி ஊடகத்துக்காரன் எப்படி அடுத்த முறை உங்களை இந்த வட்டமேசை விவாதத்துக்கு கூப்பிடுவான்? கொஞ்சம் கருனை காட்டியிருக்கலாம். என்னைய பொறுத்தளவு நான் அதான் நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் கருனை காட்டி அடிச்சோம்னா அடுத்த டைம் கூப்பிடுவான், வர வச்சு மறுபடியும் அடிக்கலாம். சரி விடுங்க. ஆக மொத்தம் சிறப்பான சம்பவங்களை அக்கா காளியம்மாள் அவர்கள் செஞ்சு முடிச்சிட்டாங்க. பல பேர் இங்கே அக்கா காளியம்மாள் அவர்கள் பாஜகவில் இணைஞ்சிட்டாங்க, இல்லை திமுக இணைஞ்சிட்டாங்க, இல்லை அதிமுக பணம் வாங்கிட்டாங்க, கொஞ்ச நாளில் போயிடுவாங்க, அதற்கான அறிவிப்பு வெளிவரும் அப்படி இப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களில் ஒரு பொய்யான ஒரு தகவலை பரப்பிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க அவங்களே மனம் திறந்து பேசிட்டாங்க. இல்லை, அந்த குரல் பதிவு, அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய குரல் பதிவு எனக்கு மன வருத்தத்தை கொடுத்தது, அதனால தான் நான் அமைதியாக இருந்தேன். ஆனால் என்னதான் இருந்தாலும் அது எங்கள் கட்சி பிரச்சனை, என்ன இருந்தாலும் அவர் எங்கள் அண்ணன் அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, நான் கட்சியை விட்டு போக மாட்டேன், அப்படியே நான் கட்சியை விட்டு என்னை விலக்கலானும் அதற்கான காரணமாக நான் இருக்க மாட்டேன். சீமான் அண்ணன் என்ன அண்ணன், அவர் என்ன வேணாலும் பேசிட்டு போட்டும், அதற்கு நான் அதற்காக நான் கட்சியை விட்டு விலக மாட்டேன் அப்படிங்கிற விளக்கத்தை அவங்க தெளிவாக கொடுத்துட்டாங்க. கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமா நிறைய சர்ச்சைகள் வந்துச்சு. அவங்க வந்து இன்னும் எந்த ஒரு நிகழ்ச்சியிலுமே பங்கேற்கலை, நாம் தமிழர் கட்சி சார்ந்த ஒரு மேடை பேச்சு இந்த மாதிரி எதுலேயுமே அவங்க பங்கேற்கலை அப்படின்னு ஒரு இது இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரே ஒரு இதில் ஒரு ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் சீமான் அவர்கள்ட்ட அரை மணி நேரம் பக்கம் பேசியிருக்காங்க அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியாக இந்த ஒரு மட்ட வட்டமேசை விவாதத்தில் அவங்க பேசி ஒரு சிறப்பான சம்பவத்தையே செஞ்சு முடிச்சிட்டாங்க. அந்த நெறியாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் உங்களுக்கு சாதகம்னு சொல்றீங்களே, மக்கள் உங்க பக்கம் தான் நிற்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, அப்படி மக்கள் உங்க பக்கம் நின்றுருந்தா எப்படி இந்த திமுகவுக்கு நாற்பது சதவீதம் பேர் வாக்களிச்சிருக்காங்க, அவங்கெல்லாம் மக்கள் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதற்கு அக்கா மிக தெளிவான ஒரு பதில் சொல்றாங்க, வாக்கு விற்பனைக்கு அல்ல. அதாவது உங்க குலதெய்வத்து மேல சத்தியம் பண்ணுங்க, நீங்க தி வாக்குக்கு காசு கொடுக்காம தான் மக்கள் உங்களுக்கு வாக்கு போட்டாங்களா?
யாராவது இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் இந்த மேடையில உங்களோட எந்த குலதெய்வத்தை வேணாலும் நினைச்சுக்கோங்க, நான் வாக்கிற்கு பணம் கொடுக்காது, மக்களின் வறுமையை பயன்படுத்திக் கொள்ளாது, இந்த நிலத்தின் வளத்தையும் நிலத்தையும் பாதுகாப்பேன் என்ற உத்தரவாதம் தந்து நான் வாக்கு கேட்கிறேன்னு சொல்லி வாக்கு பெற்றோம் என்று சொல்ல சொல்லுங்க. வாக்கை வாங்கினீர்கள், அதனால ஓட்டு போறாங்க.
அக்கா காளியம்மாள் அவர்கள் பேசுனதை கேட்டுட்டு அதிமுகவோ இல்லை கா விசிகாவோ இல்லை பாஜகவோ கூட அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பயப்படுற மாதிரி தெரியல. பயப்படலாம் அவங்க எதுவும் பெருசாக வெளியே காட்டிக்கல. ஆனால் ஒரே ஒரு கட்சி மட்டும் தன்னுடைய பயத்தை பயந்த மாதிரி காட்டாம ஒரு கோபத்திலேயே வெளிக்காட்டிட்டு இருந்தாங்க. அதை பதட்டமாயிட்டாங்க. அதையும் நீங்களே பாருங்க.
பதட்டம் வேண்டானே, இல்ல பதில் சொல்லுங்க ஐயா, பதில் சொல்றாங்க அண்ணா, இருங்க.
பதட்டம் இல்லம்மா, செய்தி பதட்டம் இல்ல. ஏங்க ஏங்க உங்களை பார்த்து எங்களுக்கு ஏங்க பதட்டம்?
பேசட்டுங்க,
மணியண்ணனை பார்த்து எங்களுக்கு பதட்டம் இல்ல, உங்களை பார்த்து எங்களுக்கு என்ன பதட்டம்?
பேசட்டும், பேசட்டும், பேசட்டும். இன்றைய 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 அரசியல் களத்தில் உண்மையிலேயே யாரை கண்டு திராவிட முன்னேற்ற கழகம் பதட்டப்படுகிறது என்பது நீங்கள் எனக்கு பதில் சொல்வதிலிருந்தே தெரிஞ்சிருக்கும்.
உங்களை பார்த்து என்ன பதட்டம்?
அடுத்ததான் விசிகாவை சேர்ந்த ஷாநவாஸ் அவர்கள், நீங்க எப்படி இலையும் மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு ஜெயலலிதா அவர்கள் சொன்னதை கேட்டு நீங்க அதிமுக ஆதரவு கொடுத்தீங்களோ, எப்படி நீங்க நம்புனீங்களோ இதெல்லாம் செய்வாங்க அப்படின்னு நீங்க நம்பி ஆதரவு கொடுத்தீங்களோ, அதே மாதிரி தான் நாங்களும் நாங்க சொல்ற எங்களுடைய கருத்துக்கள் இதெல்லாம் ஏற்றுட்டு திமுக எங்களுக்காக நம்பி செய்யறேன்னு சொல்றாங்க, அதனால நாங்க போய் நிக்கிறோம். அப்போ உங் உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. நான் என்ன இங்க கேட்கறேன்னா, அதிமுக பண்ணல சரி, நீங்க காலங்காலமா இந்த கொத்தடிமை கட்சியாவே திமுக இருக்கிறீங்க விசிகா. ஆனா நீங்க ரெண்டு சீட்டு தான் வாங்கிட்டு இருக்கிறீங்க. நாங்க என்ன சொல்றோம், நீங்க தனியா வாங்க, நம்மளாம் ஒன்னா நிற்போம், உங்களுக்கு ரெண்டு சீட்டுக்கான கட்சி இல்லை, நீங்க பல சீட்டுகளை வெல்லலாம், ஏன் நீங்க தமிழ்நாட்டின் முதலமைச்சராக கூட ஆகலாம்னு நாங்க சொல்றோம். ஆனா நான் வரமாட்டேன், நான் ரெண்டு சீட்டுக்கு கொத்தடிமையா தான் இருப்பேன் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு திமுகவோட கூட்டணியில இருக்கிறீங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். காலங்காலமா இப்ப நீங்க இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி கூட திருமாவளவன் அவர்கள் என்ன சொன்னாங்க, நாங்க மூணு சீட்டு கேட்டிருக்கோம், கண்டிப்பா தருவாரு அப்படின்னு எதிர்பார்த்திருக்கோம், ஒரு சீட்டு பொது தொகுதி கேட்டிருக்கோம் அப்படின்னு கேட்டாருன்னு அவரே பொதுவெளியில சொன்னாங்க. ஆனா கொடுத்தாங்களா? இல்ல. மூணு சீட்டும் கொடுக்க முடியல, பொது தொகுதியும் கிடைக்கல. அப்புறம்லாம் நீங்களாம் எதுக்கு பேசணும், இதையே அவங்களால கொடுக்க முடியல, இதுல எதுக்கு நம்ம கூட்டணி? ஆனா சீமான் அவர்கள் அதிமுக அதை பண்ணலைன்னு அவங்க கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டாங்க. நம்ம கேட்டது கிடைக்கல அப்படின்னு வெளியே வந்துட்டாங்க. ஆனா நீங்க வெளியே வந்தீங்களா? ஏதாவது ஒரு காரணம் இருக்கா நீங்க அதி திமுகவோட கூட்டணி இருக்கிறதுக்கு? அதாவது கூட்டணியில நீங்க இருக்கிறனால உங்களுக்கு வேணா பயன் இருக்கலாம், அந்த கட்சியில இருக்க மக்களுக்கோ இல்ல பொதுமக்களுக்கோ எந்த பயனும் இல்லை. மாறாக அநீதி தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நீங்க பார்த்தது எல்லாமே ஒரு சாம்பிள் தான், ஒரு எடுத்துக்காட்டு தான். இன்னும் பல விடயங்கள் அதுக்குள்ள அடங்கிட்டு இருக்கு. அந்த காணொலியை நீங்க இன்னும், அதாவது அந்த வட்டமேசை விவாதத்தை இன்னும் நீங்க பார்க்கலைன்னா புதிய தலை புதிய தலைமுறை செய்தி ஊடகத்தில், அதாவது யூடியூப் சேனல்ல அவங்க பதிவிறக்கம் பண்ணியிருக்காங்க. மறக்காம அதை போய் பாருங்க. அக்கா காளியம்மாள் அவர்கள் சொன்னதையே மீண்டும் நான் சொல்றேன், வாக்கு விற்பனைக்கு அல்ல.